நெல்லையிலேயே இத்தனை ஆறுகள் நதிகள் இருக்கிற இடத்துல ஏன் இவ்வளவு மழை?
இந்த கலுங்கு திறக்கும் போது பாத்தீங்கன்னா 2 கலுங்கு தான் திறக்க முடிஞ்சுது. மீதி கலுங்குல திறக்கவே முடியல. காரணம் என்னன்னா அதை மெயின்டைனே பண்ணல. ஆனா தாமிரபரணியின் சீற்றம், தாமிரபரணியின் ஓட்டம், அந்த போட்டு கூட போக முடியல. இது வந்து எல்லாத்துக்குமே புதுமையா இருக்கு.
மழை பெய்தது மட்டும் காரணமா, இல்ல இங்க உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுனால இவ்வளவு தண்ணி தேங்குதா?
இல்ல, ஊருக்குள்ள தேங்குறது காரணம் முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்பு தான்.
எந்த பகுதியில 96க்கு பிறகு மழைநீர் வடிகால்களை தூர்வாரலைங்கிறீங்களா? அங்க இருக்கக்கூடிய குளம் குட்டைகளை தூர்வாரலைங்கிறீங்களா?
இப்போ அதிகமான மழை பெய்வதற்கு காரணமும் வனத்தை காத்தது ஒரு காரணமா இருக்கலாம்.
மேக வெடிப்புனா என்ன சார்?
அதாவது கடல்ல ஏற்படக்கூடிய ஒரு அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய ஒரு இதுல வந்து பெரிய
பெரிய பாதிப்பு அப்படின்னு எதுக்கு வரும் சார்?
88,000 ஏக்கர்ல பாடப்பட்ட நடுவை பயிர்கள் thamirabarani படுகையில நெல்லை thuthukudi மாவட்டத்துல அப்படியே நாசமா போயிடுச்சு. மக்களையும் போட்டு கஷ்டப்படுத்தி, குடியிருப்புகளையும் போட்டு கஷ்டப்படுத்தி, அந்த எல்லாத்தையும் கொண்டு போய்.
Black and white Tamil நேயர்களுக்கு வணக்கம். நெல்லை, thuthukudi, கன்னியாகுமரி வரலாறு காணாத வகையில பெரும் மழை பெய்திருக்கிறது. மக்கள் செய்வதறியாம திகைத்து இருக்கிறாங்க. வரலாற்றுல பல நூறாண்டுகள்ல இது முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க கருத்தாளர்கள். என்ன, எதனால இந்த மழை அப்படின்னு பேசுவதற்காக நெல்லை மண்ணினுடைய மைந்தர், வரலாற்று ஆய்வாளர், எழுத்தாளர் திரு muthalankurichi kamarasu நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், ஒரு பெரும் மழை நெல்லையிலேயே இத்தனை ஆறுகள் நதிகள் இருக்கிற இடத்துல இதுவரை பார்த்திராத ஒரு மழையா? ஏன் இவ்வளவு மழை?
பெரும்பாலுமே பாத்தீங்க அப்படின்னா முன்னொரு காலத்துல, அதாவது 100 வருடங்கள் 150 வருடங்களுக்கு முன்னால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து இந்த மலை வந்து பெரிய மலையா தான் இருந்திருக்கு. நமது முன்னோர்கள் சொல்றதை பார்த்தா பெரிய மலைகளா தான் இருந்திருக்கு. ஆனா எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்தது வந்து 1992ல ஒரு மலை. இந்த 1992 பெய்த மலை தான் அந்த கனமழை வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு மலையாக இருந்தது. இந்த மலை தான் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அந்த பஸ் நிலையத்தை வந்து மூழ்கி அடிக்க செய்தது, நிறைய உயிர் சேதம் ஏற்படுத்தியது. அதோட மட்டும் இல்ல, அம்பாசமுத்திரம் பக்கத்துலாம் ஒரு 17 பேர் தூங்கிக்கிட்டு இருந்தவங்கள அப்படியே அது சில சமாதியாவே ஆயிடுச்சு. அப்புறம் கருமலம் பகுதியில் ஒரு 3 பேர் அப்படியே இறந்து போயிட்டாங்க. இப்படி நிறைய பேர் தவறி போன ஒரு காலகட்டங்கள் 92ல நம்ம பார்த்தோம். அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம தாமிரபரணியில வந்து குறிப்பா பொதிகை மலையில வந்து மழை பெய்வதற்கான அறிகுறிகள் ரொம்ப குறைஞ்சி போயிட்டு அப்படின்னு சொல்லலாம். 92க்கு பிறகு, அந்த புயல் வெள்ளத்துக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா வனத்துறையினருடைய ஒரு கிடுக்குப்பிடி வந்து மிக அதிகமா இருந்தது. அது எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா பொதிகை மலையில இருக்கக்கூடிய மரங்களை வெட்டக்கூடாது அப்படிங்கிறத வந்து ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. பொதிகை மலையில யாருமே அத்து மீறக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. வனத்தினுடைய காப்பு வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. அதனால பாத்தீங்கன்னா மரங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட காரணம் அடர்ந்த வனங்கள் உருவாக்கப்பட்டது. பொதிகை மலை உச்சியில வந்து வனங்கள் உருவாக்கப்பட்டது. இந்த பொதிகை மலையில இருந்து தான் பாத்தீங்கன்னா thamirabarani நதியும் அந்த பகுதியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்ட thamirabarani நதியும் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு கட்டம். அதே மாதிரி அதிகமா மழை பெய்யக்கூடிய இடம் இருக்கக்கூடிய மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு அந்த பகுதியெல்லாம் அந்த பகுதியில தான் இருக்கு. இங்கெல்லாம் கொஞ்சம் வரலாறு காணாத மழைகள் வந்து பெய்யாம இருந்தது. எல்லாருமே பாத்தீங்கன்னா கிராமத்துல பாத்தீங்கன்னா நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு அவங்கவுங்க வீடுகளை கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. வரக்கூடிய வரத்து கால்வாய்களை வந்து மறைச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து thamirabaraniயில வந்து சாக்கடைகளை வந்து விட ஆரம்பிச்சுட்டாங்க. நதி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பமாவது பெய்த மழையில எப்பமாவது வரக்கூடிய தண்ணீரா ஆயிடுச்சு. மூன்று போக விளையக்கூடிய thamirabarani வந்து ஒரு போகம் விளைவது ரொம்ப கடினமாகி போச்சு. நீர்த்தேக்கங்கள்ல தேங்கி இருக்கக்கூடிய பகுதியில பாத்தீங்கன்னா நிறைய அமளி செடிகள் வந்து உருவாகிடுச்சு. அதெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் தான் வச்சு. ஆக 92க்கு பிறகு வெள்ளத்தையே முழுக்க முழுக்க எல்லாருமே மறந்துட்டோம், எல்லாத்தையுமே மறந்துட்டோம். மறந்து இருக்கிற சமயத்துலதான் நம்ம யாரும் எதிர்பாராத விதமா இயற்கை எங்க இருந்து எப்படி வருது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா வந்து நம்மளுடைய வானிலை ஆராய்ச்சி ஆய்வாளர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வருடம் வந்து மிக அதிகமான மழை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சென்னையில கூட மழை வரும்போது கூட பாத்தீங்கன்னா நெல்லையில உள்ள மக்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கிண்டலா எங்களுக்கும் கொஞ்சம் மழையை தாங்க, எங்களுக்கெல்லாம் மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய ஊடகத்துல எல்லாம் வந்தது, கொஞ்சம் அது அப்படியே எங்களுக்கும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரே ஒரு நாள் காலையில் பெய்த மழை மாலைக்குள் அது குளங்கள் எல்லாம் நிரம்பி அந்த குளங்களை உடைத்து அது தண்ணீர் பூரா thamirabaraniயில் வந்து அந்த thamirabarani தண்ணீர் வந்து ஊருக்குள் பூரா போகுது. கிட்டத்தட்ட 120 கிராமங்கள், எனக்கு தெரிஞ்சு thamirabarani ஆற்றுக்குள்ள வந்து 120 கிராமங்கள் இருக்கலாம், இது அதையும் கூட இருக்கலாம். 120 கிராமங்கள் அப்படியே வெள்ளத்தால சூழ்ந்துச்சு. நேற்று இரவுலாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எங்கள் பகுதியில இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், அதாவது அமைச்சர் கே ராஜீவன், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேருமே நிறைய பிரமுகர்கிட்ட நேர்ல போய் பேசினாங்க. என் கூட நேர்ல பேசினாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, தயவு செய்து இந்த பேரிடர் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும் போல சொல்றாங்கன்னே, அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த ஆற்றங்கரையில் இருக்கிறவங்களை எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துருங்க, எப்படியாவது சொல்லிருங்க. ஏன்னா யாருமே கேட்கல. ஏன்னா எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம thamirabaraniயை பொறுத்தவரை அப்படிலாம் வெள்ளம் வராது, ஒரு நாள் தான் மழை பெய்யுது, மறுநாள் நின்றும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமா இருந்தாங்க. அதனால பாத்தீங்கன்னா இப்ப நிறைய கிராமங்கள் வந்து இப்ப எல்லாருமே நிறைய இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்தந்த ஊருக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊருக்குள்ளதான் உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு சுத்தி வெள்ளம். இப்ப குறிப்பா ஒரு மீட்பு பணிக்கு வரக்கூடிய ஒரு போட்டு, கருங்குளம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு ஒரு போட்டு வந்திருக்கு. அந்த போட்டை வந்து இறக்கி வந்து அதை விடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அந்த முயற்சியில நாங்க ஈடுபட்டோம். இன்ஸ்பெக்டர் வந்து அந்த பகுதியோட இன்ஸ்பெக்டர் வந்து பத்மநாப பிள்ளையெல்லாம் நின்றுதான் பண்ணாங்க. ஆனா அந்த சென்னையில இருக்கக்கூடிய இடத்துலலாம் பாத்தீங்க அப்படின்னா தண்ணீர் ஒரு இடத்துல தேக்கமா இருந்தது. அதனால போட்டுலாம் ஓட்டி ஒரு ஆட்களை மீட்டு கொண்டு வர முடிஞ்சுது. ஆனா தாமிரபரணியின் சீற்றம், தாமிரபரணியின் ஓட்டம், அந்த போட்டு கூட போக முடியல. இது வந்து எல்லாத்துக்குமே புதுமையா இருக்கு. இப்படியும் தாமிரபரணி சீருமா அப்படிங்கிற மாதிரி புதுமையா இருக்கு. அதனால மீட்பு பணியை கூட செய்ய முடியாத ஒரு நிலைமையில இப்ப நெல்லை, thuthukudi, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டம் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாவே இருக்கு.
சார், இது மழை மட்டும்தான் காரணம். அதாவது கடையம் போன்ற பகுதிகளில் எல்லாம் 95 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறாங்க. 23 சென்டிமீட்டர் மழைக்கு மேல இருந்தாலே ரெட் அலர்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு வானிலை ஆய்வு மையத்திலிருந்து சொல்றாங்க. அதை விடவும் 5 மடங்கு அதிகமாக, 4 மடங்கு அதிகமா மழை பெஞ்சிருக்கு. மழை பெய்தது மட்டும் காரணமா, இல்ல இங்க உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுனால இவ்வளவு தண்ணி தேங்குதா?
இப்ப அதாவது
எவ்வளவு மழை பெஞ்சாலும் அது பள்ளத்தை நோக்கியோ இல்லைன்னா ஆறு குளங்களை நோக்கியோ போகக்கூடிய சூழல் தானே. அதையும் தாண்டி ஏன் தேங்குது ஊருக்குள்ள?
இல்ல, ஊருக்குள்ள தேங்குறது காரணம் முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்பு தான். அதாவது சொல்ல போனா நிறைய விவசாய நிலங்கள் பூராமே ஆக்கிரமிப்பு ஆயிடுச்சு. இப்ப 4 வழிச்சாலை அப்படிங்கக்கூடிய 4 வழிச்சாலை வந்தது அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா அதனை சார்ந்த பகுதியில குடியிருப்புகளும் வணிக வளாகங்களும் நிறைய பெருகிட்டு, இந்த வணிக வளாகமும் பெருகினாலதான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வடிகால் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வடிகால் அப்படிங்கிறது டிரைனேஜ் அப்படிங்கிறது வந்து
இப்ப அப்ப அந்த அந்த பகுதிகளிலையும் வடிகால்கள், இப்ப சென்னையில குற்றச்சாட்டு என்ன இருந்ததுன்னா மழைநீர் வடிகால்கள் எல்லாம் சரியில்லை, அதனாலதான் தண்ணி தேங்கியது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதே குற்றச்சாட்டை தான் நெல்லை மாவட்டத்திலையும் வைக்கிறீங்களா?
கண்டிப்பா. ஏன்னு கேட்டா 96ல தூர்வாரப்பட்ட டிரைனேஜ், அதாவது வடிகால் அப்படிங்கக்கூடிய வடிகால்களை வந்து டிரைனேஜை பூரா தூர்வாரினாங்க. 96க்கு பிறகு கிட்டத்தட்ட இது வரைக்கும் அதை தூர்வாரவே இல்லை. அதை தூர்வாரவே இல்லை. ஏன்னா தூர்வாரினாதான் ஒரு குளம் அப்படின்னு இருக்குன்னா அந்த குளத்துல இருக்கக்கூடிய அந்த வாறுகால வந்து இந்த மாதிரி நேரத்துல திறந்து விட்டோம் அப்படின்னா அந்த வடிகால் அப்படியே போய் அப்படியே தாமிரபரணியில விழக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கு.
எந்த பகுதியில சொல்றீங்க சார்? எந்த பகுதியில 96க்கு பிறகு மழைநீர் வடிகால்களை தூர்வாரலைங்கிறீங்களா? அங்க இருக்கக்கூடிய குளம் குட்டைகளை தூர்வாரலைங்கிறீங்களா?
இல்ல, தாமிரபரணியில இருக்கக்கூடிய வடிகால் குறிப்பா சொல்ல போனா நம்ம thuthukudi மாவட்டத்துல வந்து தென்கரை குளம் அப்படின்னு இருந்தா அதோட வடிகால் வந்து சர்க்காரோட. அது மாதிரி கடனா நதி சொல்லக்கூடிய அப்படியே நம்ம தாமிரபரணியில வந்து வந்து பார்த்தா கடல் பாதி கடம்பா பாதி சொல்லுவோம். அந்த கடம்பாவுடைய ட்ரைனேஜ் வந்து கடனான்னு சொல்லுவோம். அதே மாதிரி முத்தாலங்குறிச்சி வடிகால் அப்படின்னு சொல்லி ஒரு வடிகால் இருக்கு. அதே மாதிரி thuthukudi வடிகால்னு சொல்லி ஒரு வடிகால் இருக்கு. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச, அதாவது கண்ணுக்கு தெரிஞ்ச வடிகால். இந்த வடிகால்ல வந்து 96ல இருந்து 2001க்குள்ள கொஞ்சம் தூர்வாரப்பட்டது. அந்த தூர்வாரப்பட்டு இருந்தால் இந்த அளவுக்கு இந்த தண்ணீர் வந்து வடிஞ்சு ஓடி இருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த எல்லா வடிகாலுமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நேரம் போய் எங்க போய் சேரணும் அப்படின்னா தாமிரபரணியில போய் தான் சேரும். ஆனா தாமிரபரணியில சேரக்கூடிய அந்த வழிகளை அடைச்ச காரணத்தினால அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்களுக்குள்ள வந்து தண்ணீர் இருக்கு. முதல் முதல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த வடிகால் சரியில்லாத காரணத்தினால சேதிகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய தென்னஞ்சோலை அப்படிங்கிற பகுதி வந்து மூழ்கிச்சு. அந்த மக்கள்லாம் அப்படியே எடுத்துக்கொண்டு பக்கத்துல கொண்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எஸ்என்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து இன்னும் எஸ்என்பட்டிக்குள்ளதான் அந்த 50 குடும்பமும் எஸ்என்பட்டிக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கு. அது வெளியே வரவே இல்லை. அவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, ஒரு மழை வரும், வெள்ளம் வரும், கொஞ்ச நேரத்துல நம்ம கழுகை திறந்து விட்டா போயிரும் அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி அந்த கழுங்கை திறந்து விட்டாங்க. கழுங்கு அப்படிங்கிறது வந்து அந்த வடிகால்ல உள்ள ட்ரைனேஜ் உள்ள கழுங்கு. இந்த கழுங்கு திறக்கும் போது பாத்தீங்கன்னா 2 கழுங்கு தான் திறக்க முடிஞ்சுது. மீதி கழுங்குலாம் திறக்கவே முடியல. காரணம் என்னன்னா அதை நம்ம மெயின்டைனே பண்ணல. அதெல்லாம் கிட்டத்தட்ட 50 வருடமா நம்ம மெயின்டைன் பண்ணாம இருக்கோம். அதாவது பொதுப்பணித்துறையை பொறுத்தளவுல பொதுப்பணித்துறை வரத்து கால்வாயை மட்டும் சரியா வச்சா போதும், இந்த ட்ரைனேஜை சரியா வைக்கணும் அப்படின்னு கூடி அவன் நினைக்கவே இல்லை. அந்த கலுங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கலுங்குகளை வருடந்தோறும் ஒரு மராமத்து பண்ணி அதுல ஒரு கிரீஸ் போட்டு அதை கரெக்டா வச்சிருந்தா இப்படி வெளில வந்தா தூக்கி விட்டுருக்கலாம். தூக்கி விட்டு அது பாட்டு வெளியே போயிருக்கும்.
இல்ல, கலுங்கு பகுதின்னு எதை சொல்றீங்க காமராஜ் சார்? கலுங்கு பகுதினா எதை சொல்றீங்க?
வடிகால் அதாவது ஒரு இடத்துல ஒரு மருதூர் மேலக்கால் ஒரு மேலக்கால்வாய் போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவன் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு சொன்னா, அந்த வடிகால் போய்கிட்டே இருக்கும்போது குறிப்பிட்ட இடத்துக்கு மேல தண்ணீர் போய் குடியிருப்புக்குள்ள புகுந்துட்டு அப்படின்னா அந்த தண்ணீரை வடிகட்டுறதுக்குன்னு சொல்லி வடிகால் வச்சிருக்கான். ட்ரைனேஜ்னு சொல்ற மாதிரி இந்த வடிகால் வச்சிருக்கான். அந்த வடிகால்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 8 வடிகால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 8 இடத்துல அதுல வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஒரு கிளிப் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. அதை வந்து ஸ்க்ரூ போட்டு திருக்கணும்னா மேல பார்த்தே அந்த மடை, அந்த மடையை தந்துட்டா தண்ணி கீழே கூடி போயிடும். இந்த மடையை தூக்க முடியல, இதுதான் பிரச்சனை. ஒரு 8 மடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 8 மடையில 2 மடையை தான் தூக்கியிருக்காங்க. அதுலதான் தண்ணி போய்கிட்டு இருக்கு. மீதி இருக்க 6 மடையை தூக்கி இருந்தா இந்த குடியிருப்புக்குள்ள தண்ணி போகாது. அதாவது நெல்லை thuthukudi மாவட்டத்தை பொறுத்தளவுல வந்து thamirabarani யை பொறுத்தளவுல வந்து தண்ணீர் வந்து எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நம்ம குளத்துக்குள்ள பெருக்கி வைக்கலாம். குளத்துக்குள்ள பெருக்கி வைக்கிறதுக்கான 8 பிரதான கால்வாய்கள் இருக்கு. அந்த 8 பிரதான கால்வாய்களுமே சரியா தூர்வாரப்படலை. அந்த 8 பிரதான கால்வாய் சரியா தூர்வாரப்பட்டிருந்தா அங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான குளத்துல கொண்டு நம்ம சேகரிச்சுக்கலாம் தண்ணியை போறோம். இப்ப நம்ம அதுவும் சேகரிக்க முடியல. ஒரே நாள்ல வந்த தண்ணீரை மக்களையும் போட்டு கஷ்டப்படுத்தி, குடியிருப்புகளையும் போட்டு கஷ்டப்படுத்தி, அந்த எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம கடல்ல தான் கொண்டு விடக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையில இருக்கு. கரைகள் எதுவுமே மேம்படுத்தலை, குளத்தோட கரைகள் எதுவுமே மேம்படுத்தப்படல. thuthukudi குளம் அப்படின்னு ஒரு குளம், அந்த குளத்துல பாத்தீங்கன்னா அந்த கரைகள்ல வந்து பாத்தீங்கன்னா மேம்படுத்தி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. அதனால பாத்தீங்கன்னா 2 இடத்துல கரை வந்து உடைச்சு போயிடுச்சு. இப்போ உடைச்சு போனதுனால தான் அந்த கருங்குளம் அப்படிங்கிற ஊர்ல வந்து இப்போ மழை வெள்ளம். அந்த மழை வெள்ளம் வந்தனாலதான் அந்த கருங்குளத்தில் பக்கத்துல பாத்தீங்கன்னா நேற்று இரவுல இருந்து ஒரு 22 பேரு ஒரு பெட்ரோல் பல்க்குக்கு மேல இருக்கக்கூடிய மாடியில உட்கார்ந்துட்டே இருக்காங்க. அவங்கள போய் நம்மளால காப்பாத்தி கொண்டு வர முடியல. ஏன்னு கேட்டா தண்ணீர் வந்து அவ்வளவு இழுப்பா போகுது. அப்போ அந்த வெள்ளத்தில் வரக்கூடிய தண்ணீருடைய அளவு மிக அதிகமா வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறனை கொண்டிருந்த அந்த குளங்கள், அந்த சட்டர்கள், அந்த வடிகால்கள், அந்த வரத்துக்கால்கள் இதெல்லாம் சரியா தூர்வாரப்படாத காரணத்தினால் நமக்கு வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை வந்து நமக்கு ஏற்பட்டது.
சார், நீங்க ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஒண்ணு, கால்வாய்கள் தூர்வாரப்படல. இன்னொன்னு சொன்னீங்க மலைகள்ல இருக்கக்கூடிய மரங்கள்லாம் வெட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இந்த ரெண்டும் பிரதான காரணமா எடுத்துக்கலாமா? இந்த மரங்கள்லாம் எப்போ அதிகமா வெட்டப்பட்டுச்சு? நீங்க 92க்கு பிறகு அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் கொடுத்திருந்தாங்க, மலைக்கு போறதுக்கெல்லாம். பட் இப்போ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் குறைக்கப்பட்டிருக்கா?
ஆமா, அதாவது முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம களக்காடு முண்டந்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய புலிகள் காப்பகம் அப்படின்னு சொல்லி, அந்த புலிகள் காப்பகம் வழியா தான் பொதிகை மலைக்கு வந்து ஆட்கள் அனுப்புவாங்க. சில நேரம்லாம் பாத்தீங்கன்னா வருடத்துக்கு 100 பேர்ல இருந்து 200 பேர்ல இருந்து 300 பேர் வரைக்கும் கூட போவது வழக்கம். அவங்க போகும்போது பாத்தீங்கன்னா காட்டை அழிக்கிறது, நிறைய பொருள்கள் கொண்டு போற பிளாஸ்டிக் பொருளை போடுறது, அதுல அங்க இருக்க யானைகள்லாம் அதை சாப்பிட்டு அதை இறந்துருது. அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த காடு வந்து திக்கான ஒரு காடு வந்து திக் ஃபாரஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஃபாரஸ்ட் காடு வந்து அது இப்ப இல்லாம போயிடுச்சு. அதை வந்து பிற்காலத்துல வந்த அந்த கலா அந்த அலுவலர்கள், அங்க இருந்தக்கூடிய வனத்துறை அலுவலர்கள் ரொம்ப கட்டுப்பாடா ஸ்ட்ரிக்டா பண்ணி உள்ள யாரையுமே நுழைய விடல. உள்ள இந்த வழியே பொதிகை மலைக்கு யாரும் இல்லை, இப்ப கேரளா வழியா தான் பொதிகை மலைக்கு வராங்க. அந்த அதுக்கு பிறகு மரங்கள் நிறைய வைத்து அதை காப்பு காடாக மாற்றி, அந்த காப்பு காடாக மாத்தின பிறகுதான் இப்போ வந்து பொதிகை மலையில வந்து நமக்கு வந்து நல்ல மழை பெய்யுது. ஏன்னா thamirabarani வந்து வற்றாத ஜீவநதி. இங்க மே மாசம் 1ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா பொதிகை மலை உச்சியில பாத்தீங்க அப்படின்னா இங்க சுட்டெரிக்க வெயில் நடந்துகிட்டு இருக்கும். அங்க இருக்கக்கூடிய 28 கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா மேகக்கூட்டங்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய மரங்கள், நெருக்கமான மரங்கள் வந்து அந்த மேகக்கூட்டத்தை வந்து இழுத்து அந்த மழை பெய்ய வைத்ததுனாலதான் thamirabarani இது வரைக்கும் வற்றாத ஜீவ நதியா இருக்கு. இப்போ அதிகமான மழை பெய்வதற்கு காரணமும் இந்த மலையில், அதாவது வனத்தை காத்தது ஒரு காரணமா இருக்கலாம். அதனால அதை குற்றம் சொல்லல, நமக்கு தேவை.
இப்போ அங்க மரங்கள் அதிகமா இருக்கா இல்லையா சார்?
இப்ப அதாவது 92க்கு பிறகு மரங்கள் வந்து அதிகமா வளர்க்கப்பட்டுட்டு, மரங்கள் அதிகமா வளர்க்கப்பட்ட காரணத்தினாலதான் இப்ப மழை பெய்யுது.
Okay okay. இப்போ சார், இப்போ
அதுக்கு முன்னால மரங்கள் வந்து அப்படியே அப்படியே வறட்சியாக காரணம் வந்து மரங்கள் வெட்டப்பட்டதுனால. இப்ப வந்து மரங்கள் வந்து வளர்க்கப்பட்டுட்டு, வளர்க்கப்பட்ட காரணத்தினால இப்ப வந்து மழை பெய்வதற்கு காரணம் வந்து அதிகமாயிடுச்சு.
அதிமழை அதி கனமழைன்னு சொல்றாங்க. ஆனா மேக வெடிப்பு இல்ல. சிலர் மேக வெடிப்புங்கிறாங்க. அப்படி மேக வெடிப்பு இல்லைன்னு வானிலையில இருந்து சொல்றாங்க. மேக வெடிப்புனா என்ன சார்?
அதாவது அது என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, இப்போதைக்குள்ளது இந்த மேக வெடிப்பு அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அதாவது புயல் வெள்ளம் ஒண்ணு வரும். இந்த புயல் காற்று அப்படிங்கிறது வந்து அது வந்து அதை அப்படியே பாத்தீங்கன்னா மேல கூடி அந்த புயல் வந்து அந்த கடல் நீர் அப்படியே தூக்கிக்கிட்டு இழுத்துக்கிட்டு சுத்தி வரக்கூடியது ஒரு விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு அழுத்தம், அதாவது கடல்ல ஏற்படக்கூடிய ஒரு அழுத்தத்தால ஏற்படக்கூடிய ஒரு, அதாவது அந்த புயல் வெள்ளம் கூட பாத்தீங்கன்னா வேகமா வரக்கூடிய புயல் கரையை கடந்து நிறைய பேரை அடிச்சு நொறுக்கி போட்டு அப்படியே போயிடும். ஆனா அந்த அழுத்தம் சொல்றது பாத்தீங்களா, அந்த கடல் அழுத்தம் மூலமாக வரக்கூடிய அந்த தண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து மிக கடினமான தண்ணீரை வந்து நமக்கு கொட்டு மழையா கொட்டுது. இதுதான் இப்போ வந்து நமக்கு வந்து அதனாலதான் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல காற்றடிக்கல, பெரிய அளவுல மேகக்கூட்டங்கள் இல்லை, பெரிய அளவுல மிரட்டல் இல்லை, ஆனா மழை பொழிந்துகிட்டே இருக்கு. அது வந்து ஒரு பெரிய இயற்கையோடைய ஒரு விஷயம். இப்ப நமக்கே ரெண்டு வகையான மரம் இருக்கு. ஒண்ணு வடகிழக்கு பருவமழை சொல்லுவோம், வந்து வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து எப்படின்னா அந்த காற்றை வந்து பொதிகை மலை வந்து தடுத்து அந்த மலையாளத்துல வந்து அதிகமா பெய்யக்கூடிய, கேரளாவில பெய்யக்கூடிய மழையோட தூறல் தான் நமக்கு சாரல். அப்ப பெய்யக்கூடிய மழை தான் அந்த தென்மேற்கு பருவமழை அப்படின்னு சொல்றது. தென்மேற்கு பருவமழை எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அணைக்கட்டை மட்டும்தான் அதை நிரப்பும்.
ஊருக்குள்ள வந்து தண்ணி அதிகமா வராது. அது வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அந்த வடகிழக்கு பருவமழை முழுக்க முழுக்க கடல் சார்ந்த ஒரு விஷயம். அந்த கடல் சார்ந்த அந்த கடல்ல இருக்கக்கூடிய அந்த மேலோட்டமான அந்த சுழற்சி, அதுக்கப்புறம் புயல் வெள்ளம், அதுக்கப்புறம் அந்த அந்த தாழ்வு மண்டலம், அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், இந்த மாதிரி விஷயங்களால வரக்கூடிய இந்த மழை தான் நமக்கு எப்போதுமே பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பா டிசம்பர்ல தான் உங்களுக்கு தெரியும், கடல் உள் வாங்கிட்டே இருக்கும்.
அலர்ட்லாம் கொடுத்திருந்தாங்களா சார்? அந்தந்த பகுதிகளில் கடும்
அலர்ட் கொடுத்திருந்தாங்க. வானிலையில இருந்து நிறைய எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. எல்லா அதாவது மக்கள் வந்து இதுல
மக்கள் தங்குறதுக்கு இடம்லாம் கொடுத்திருந்தாங்களா? மாற்று இடங்கள்.
தங்குறதுக்கு இடம்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா என்ன அப்படின்னா உணவுகள்லாம் கரெக்டா கொண்டு போய் சேர்க்க முடியல. சேர்க்கணும்னு மனசு இருந்தாலும் சேர்க்க முடியல. ஆனா எதுக்கு சேர்க்க முடியல அப்படின்னு சொன்னா, இப்ப குறிப்பா சொல்ல போனா இப்ப நாங்க இருக்க பகுதியில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பக்கமுமே தண்ணீர் வந்து ரோட்ல கிராஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆகி போச்சு. தண்ணி இழுப்பு அதிகமா இருக்கிறனால ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போக முடியல. அதனால அங்காங்கே தான் எல்லாமே சமையல் பண்ணிக்கணும். அந்த மாதிரி குறிப்பா நான் இருக்க சேதிங்களூர் பகுதியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள், இங்க இருக்கக்கூடிய வியாபாரி சங்கம், இங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து நிர்வாகம், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள், அப்புறம் இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சகோதரர்கள், இவங்கெல்லாம் தனித்தனியா அவங்கவங்க உணவுகளை வந்து பொட்டணத்தை போட்டு அங்கங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது வந்து பெரிய விஷயம். அது அரசு மூலமா கிடைக்கிறது. இது என்னன்னா அரசு மூலமா வந்திருக்கக்கூடிய காவலர்களுக்கும் அரசு மூலமா வந்திருக்கக்கூடிய தீயணைப்பு படை வீரர்களுக்கும் இவங்க வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அரசு வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கு. அந்த சாப்பாடை கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு சரியான வாய்ப்பு ஏற்படலை. ஏன்னு கேட்டா ஒரு ஊர்லயோ ரெண்டு ஊர்லயோ பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு ஊருக்கு நம்ம ஏதாவது பார்க்கலாம். இப்ப இருக்கக்கூடிய 150 200 கஷ்டம்.
இது எல்லாருக்கும் அப்படிங்கறதுனால கஷ்டம்.
இதுல வந்து பெரிய
பெரிய பாதிப்பு அப்படின்னு எதுக்கு வரும் சார்? அதாவது இந்த தொடர் மழை இல்லைன்னா கனமழை, ஒரே நாள்ல பெய்த அதி கனமழை, இதனால பாதிப்புங்கிறது ஒரு பெரிய லெவல்ல இருக்குங்கிறீங்களா? இல்ல மக்கள் பாதுகாக்கப்பட்டிருக்காங்க?
பெரிய அளவுல பாதிப்பு இருக்கு. ஏன்னு கேட்டா விவசாயி முதல் இடத்துல விவசாயிகள். இப்பதான் விவசாயிகள் முதல் முதல்ல ரொம்ப நாள் கழிச்சு, சொல்லப்போனா எனக்கு தெரிஞ்சு இந்த பிஸ்தான சாகுபடின்னு ஒரு சாகுபடி செப்டம்பர் மாசம் பண்ணுவோம். அதுவே லேட்டா இப்பதான் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு யோசனை பண்ணி நடுவை பூரா முடிச்சிருந்தாங்க. நடுவைக்காக பெரிய பொருள் செலவு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த 88,000 ஏக்கர்ல பாடப்பட்ட நடுவை பயிர்கள் thamirabarani படுகையில நெல்லை thuthukudi மாவட்டத்துல அப்படியே நாசமா போயிடுச்சு. இவன் வந்து இந்த விவசாயிகளுக்கு அது பூராமே பெரிய இழப்பீடு தான். அவன் வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டான். அவனுக்கு வந்து இந்த பணத்தை வந்து அவங்க எங்க இருந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா கவர்மெண்ட் அதை கொடுக்குதா கொடுக்கலன்னு தெரியல. அது வந்து ஒரு பேரிழப்பு விவசாயிகளுக்கு ஒண்ணு. அதுக்கப்புறம் அந்த அலர்ட் இல்லாம அவங்கவங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்த காரணத்தினால எல்லா மக்களுமே என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சிருப்பாங்க. பெரிய அவங்களுடைய பொருள்கள் எதுவுமே தூரம் எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப thamirabarani ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கிராமங்கள், ஏன்னா இப்ப முன்னாடி மாதிரி கிராமங்கள்லயே எல்லா வீட்லயுமே பிரிச்சு, கிராமங்களே எல்லா வீட்லயும் டிவி, எல்லா பொருளும் உள்ள வந்துருது. அப்ப எல்லா கிராமங்களையும் இருக்கக்கூடிய பொருள்களை இவங்களால எடுக்க முடியல. அதனால பாத்தீங்கன்னா அந்த மூழ்கின நீரில் மூழ்கின பொருள்ல இவங்களோட உடைமைகள் எல்லாமே போயிருக்கும். அப்படி பார்க்கப்பட்டா பல கோடிக்கணக்கான உடைமைகள் வந்து இவங்களோட உடைமை வந்து காலியா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொதுப்பணித்துறைக்கு ஒரு பெரிய பிரச்சனை.
எல்லா இடத்துலையும் இப்ப குளத்தை உடைச்சாச்சு, வாய்க்கால உடைச்சாச்சு. அந்த இதெல்லாம் உடைச்ச காரணத்தினால பெரிய உடைப்புகள் ஒண்ணு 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 ஏற்பட்ட காரணத்தினால இந்த கரைகள்லாம் டேமேஜ் ஆன காரணத்தினால இனிமேல் தொடர்ந்து நீரை தேக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய ஒரு அலாட்மெண்ட் வந்தா மட்டும்தான் அந்த டைம் வந்து குளத்துல வந்து நீர் தேக்க முடியும். அப்ப அது ஒரு பெரிய நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். ஆக மொத்தத்துல அதாவது மொத்த குடிமக்கள் மட்டும் இல்லாம விவசாயிகளுடைய அது மட்டும் இனி சாலை ஒவ்வொரு சாலையும் குறிப்பா சொல்ல போனா நெல்லை thuthukudi மாவட்டத்துல வந்து நெல்லையிலிருந்து thuthukudi போகக்கூடிய 4 வழி சாலை வந்து பல இடத்துல உடைஞ்சு போயிடுச்சு. அதே மாதிரி திருச்செந்தூர் சாலையில வந்து பல இடத்துல உடைஞ்சு போச்சு. அது போக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம சாலைகள் பூரா உடைஞ்சு போயிடுச்சு. ஆலிமுடி துண்டிப்பு, முத்தலாங்குறிச்சி துண்டிப்பு, கொங்கராயக்குறிச்சி துண்டிப்பு, அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கருங்குளம் துண்டிப்பு, ஆதிச்சநல்லூர் துண்டிப்பு. ஒரு பெரிய விஷயம் என்னன்னா ரயில்வே தண்டவாளம் துண்டிக்கப்பட்ட காரணத்தினால நேற்று இரவு ஸ்ரீவைகுண்டத்துல வந்து நின்ற ட்ரெயின், அந்த ட்ரெயின்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பயணிகள் இருந்திருக்காங்க. அது சென்னைக்கு வரக்கூடிய ஒரு ட்ரெயின், செந்தூர் எக்ஸ்பிரஸ். அதுல இருக்கவங்களை வந்து நேற்று ராத்திரியே அங்கேயே நிப்பாட்டி போட்ட காரணத்தினால அவங்க வெளியூர்காரங்க, வெளியே போக முடியாத காரணத்தினால அவங்க இன்னும் அங்கேயே இருக்காங்க. ட்ரெயினும் அங்கே இருக்கு, அவங்களும் அங்கே இருக்காங்க. ஆக மொத்தத்துல ஒரு அதாவது சென்னைக்கு கொடுக்கப்பட்ட அலர்ட்டோட அதிகமான அலர்ட் இந்த பகுதியில கொடுக்கணும். அந்த அளவுக்கு நெல்லை, thuthukudi, கன்னியாகுமரி மாவட்டம் மோசமா இருக்கு.
நிறைய நிறைய தகவல்கள், அங்க இருக்கக்கூடிய உண்மையான கள தகவல்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், அங்க இருக்கக்கூடிய புவியியல் சார்ந்த விஷயங்களை எல்லாம் பதிவு செஞ்சீங்க. மிக்க மகிழ்ச்சி muthalankurichi kamarasu.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன்.